ஹாய், ஹலோ, இனிய காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த பதிவு எதுக்குன்னா, எனக்கு வந்து நேற்றுலேருந்து கொஞ்சம் மனசு சரியில்லை. ஓகேவா? எனக்கு வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறதுக்கு யாரும் கிடையாது. என்னோடய வீட்டுக்காரை தவிர வேறு யாருமே கிடையாதுங்க. ஓகேவா? ஓப்பனாக சொல்லணுன்னா எல்லாரும் இருந்து நான் ஒரு அனாதை. ஓகே, என் என் வீட்டுக்காரர் இல்லைன்னா நான் இல்லை, நான் இல்லைன்னா என் வீட்டுக்காரர் இல்லை. ரெண்டு பேர்த்துக்குமே அப்படி தான். சொந்த பந்தம் எல்லா நாதேரி நாய்ங்களும் எல்லாம் இருக்காங்க. ஆனால் ஒரு நாய்ங்க கூட வந்து எங்ககிட்ட பேசுகிறதில்ல. நாங்களும் அதுங்க என்ன எங்ககிட்ட பேசணும், நாங்கள் அதுங்கிட்ட பேசுறதில்ல, ஒதுக்கி வச்சுட்டோம். அந்த நாய்ங்களே நமக்கு சொந்த பந்தமே தேவையில்லைன்ட்டு ஒதுக்கி வச்சாச்சு. நான் இல்லைன்னா என் வீட்டுக்காரர் இல்லை, என் வீட்டுக்காரர் இல்லைன்னா நான் இல்லை. அந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேர் தான். ஏன்னா இப்படின்னா நிறையா மன உடைச்சலுக்கு ஆளாயிட்டோம். சொல்லிக்க முடியாத அளவுக்கெல்லாம் மனவேதனைக்கு ஆளாக்கி அந்த நாய்ங்களால் எப்படி சொல்கிறதுன்னா, அவ்வளோ ஒரு மனசில் வந்து அதுங்க இல்லை, எப்படி சொல்கிறதுனே தெரிலங்க. அந்த நாய்ங்களை அவ்வளோ வெறுத்து ஒதுக்கிட்டோம். உறவே வேணாம், நம்ம ரெண்டு பேரும் இருக்கிற வரலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உறவே வேணான்னு விட்டுட்டோம். இந்த பதிவு எதுக்குன்னா, இத்தனை நாளாக வந்து எப்பயுமே நான் வந்து துணிச்சலாக தாங்க இருப்பேன். எப்பயுமே வந்து எந்த எந்த மானங்கட்ட ஈத்தலையும் நமக்கு தேவையில்ல, எந்த எப்படி சொல்கிறது, எந்த ஒரு அலுப்பைங்களும் நமக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து கண்டுக்க மாட்டேன். என் வீட்டுக்காரே சொன்னால் கூட, ஏய் வேலையை பாரு போ, அந்த வீணாக போன நாய்ங்களை பற்றி பேசிகிட்டு இருக்க போன்னு சொல்லி சொல்லுவேன். ஆனால் வந்து எனக்கு வந்து நேற்றுலேருந்து கொஞ்சம் மனசு வந்து ரொம்ப கஷ்டம். என்னான்ட்டா, ஒருத்தரோட வாழ்க்கை வந்து எப்படிங்க, ஏன் வந்து ஒரு பொய் சொல்லக்கூடாது, ஒரு குடும்பத்தை கெடுக்கக்கூடாது, ஓப்பனாக தப்பாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, தேவடியாத்தனம் பண்ணக்கூடாது, பொய் சொல்லி வாழக்கூடாது, நியாயமாக உழைச்சி சம்பாரித்து ஒரு நேரம் சோறாக இருந்தாலும் உழைச்சி உழைச்சி சாப்பிட்ணும். அப்படி தாங்க நானும் என் வீட்டுக்காரும் இருக்கோம். பணத்துக்கு இருக்கிற மதிப்பு வந்துங்க ரெண்டு உசுறு. இப்போ நானும் என் வீட்டுக்காரரும் இருக்கிறோம். பணம் இல்லைன்னு எங்களை ஒதுக்கி வச்ச நாய்ங்க அந்த பணத்துக்கு கொடுக்குற மதிப்பு கூட எங்கள் ரெண்டு பேத்துக்கு கொடுக்கல, தரல. இப்பத்தி வந்து நிலவரத்துக்கு வந்து என்னன்னாங்க, பணம் தாங்க, பணம் தான். பணம் இல்லைன்னா பணத்துக்கு கூட மதிப்பு கிடையாதுங்க. பணத்து பணம் வச்சிருக்கியா, உங்ககிட்ட நான் வந்து பேசுகிறேன், பணம் இருக்கா உன்கிட்ட, நான் வந்து என் என் நல்லது கெட்டது அத்தனைக்கும் நான் வந்து உன்னை உங்களை கூப்பிடுவோம். உங்கள்கிட்ட பணம் இல்லை, அதனால் நீ எங்கேருந்து நீ எங்கே செத்து கிடந்தா எனக்கு என்ன?
இல்லைங்க, இந்த உலகம் இந்த உலகமும் சரி, இந்த உறவுகளும் சரி, என்னங்க என்னங்க இது? இப்போல்லாம் வந்து ஐம்பது வயசுல வாழ்ந்தவங்களாம் இப்போல்லாம் ஒரு முப்பது வயசு இருபத்தஞ்சி வயசுலேயே செத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிதான் உலகம் வந்து போயிட்டுருக்கு. ஆனால் வந்து சொந்த பந்த நாய்ங்க வந்து அந்த பணத்துக்கோசரம், ஓகேவா, பணம் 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 தாங்க. பணம் இல்லைன்னா வாழவே கூடாதுங்க, செத்துருணுங்க. பணம் இல்லைன்னா வாழவே கூடாது. இந்த உசுறு இருக்கவே கூடாது. பணம் இருந்தால் மட்டும்தான் இந்த உசுறு இருக்கணும். இந்த பூமி வந்து பணம் இருக்கிறவங்கள தான் வாழ வைக்கும். ஓகேவா? பணம் இருக்கிறவங்கள தான் வாழ வைக்கும். நம்மள மாதிரி வந்து ஒன்றும் இல்லாதவங்க, இந்த உழைச்சி சாப்பிட்றவங்க, அவங்களெல்லாம் வாழ வைக்காது இந்த பூமி. இந்த உலகம் அப்படிதான். பணம் பணம் ஒன்று தாங்க வாழ்க்கை. பணம் இருந்தால் அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, தங்கச்சி எல்லாமே வருவாங்கங்க. பணம் இருந்துச்சுன்னா எல்லாருமே, நான் எ நாங்கள் எங்கேயோ கடந்தா கூட பணம் இருந்துச்சுன்னா எங்கே இருக்க, என்ன பண்ணுற, சாப்பிட்டியா, தூங்குனியா, எந்திரிச்சியா அப்படின்னு கேட்பாங்க. பணம் இல்லைன்னா வச்சுங்க, நீ செத்தே கிடந்தீனாலும் எனக்கு தேவையில்ல அது. உன் பணம் எங்கே கிடந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு அது தேவையே இல்லை. உன்கிட்ட பணம் இல்லை, அதனால உன் பணம் எங்கே வேணாலும் கிடக்கும். அப்படிதாங்க பணம் தாங்க வாழ்க்கை. என்னோட வாழ்க்கைக்கு நான் சொல்கிறேன், பணம் மட்டும்தாங்க வாழ்க்கை. பணம் பணம் பணம். நான் பேசுறதுனால தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க, சரியா? பணம் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழவே முடியாதுங்க. பணம் இல்லாமல் இந்த உலகத்தில் ஒரு நொடி கூட வாழ முடியாதுங்க. பணம் தாங்க வாழ்க்கை.